பீமன் உறவுகளுக்கு வணக்கம். பெரியார், தந்தை பெரியார் என்று திராவிடர்களால் அழைக்கப்பட்டு கொண்டிருக்கும் அவர்களுக்கு நூற்றி நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளாக பலர் வந்து கொண்டாடிட்டு வராங்க. பெரியார்களை பெரியாரை மதிக்கிறார்கள், பெரியார் கொள்கைகளை மிதிக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பை தான் இங்கே நான் பேசலான்ட்டு இருக்கேன். செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்னெடுத்து பேசிகிட்டு இருக்காரு. இதில் வந்து பெரியார் அவர்களை ஆதரித்தும் ஆரம்ப காலத்தில் பல திராவிட மேடைகளிலையும் பேசிக்கொண்டிருந்த சீமான் அவர்கள் தமிழ் தமிழ் தேசியம் என்ற விழிப்புணர்வு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து அதற்கான அடுத்த கட்ட விழிப்புணர்வு ஏற்படும் பொழுது தமிழ் தமிழர்களுடைய வளர்ச்சி இவை எல்லாத்துக்கும் முட்டுக்கட்டையாக இருந்த ஒரு நபர் பெரியார் என்பதை உணர்ந்த பிறகு தமிழ் தேசியம் தமிழ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பெரியார் என்பவர் நமக்கு ஒரு தடையாகவே இருந்திருக்கிறார். அது மீறி போக தமிழ் தலைவர்கள் பலருடைய பங்களிப்பை திராவிடம் திராவிடர்கள் அப்படிங்கிற விஷயத்தை பயன்படுத்தி பெரியார் என்ற ஒரு பிம்பத்தை கட்டமைத்து தமிழர்களின் வரலாறை மறைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை செய்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து முன்வைத்து இன்னைக்கு வந்து பெரியார் அவர்களை வந்து முக்கியமாக பெரியார் கொள்கைகள் ஒரு சில விஷயங்கள் நாங்கள் ஏற்கிறோம், ஆனால் பெரியார் தான் எல்லாமே அப்படிங்கிற நீங்கள் கட்டமைக்கிறீங்கல்ல அதை நாங்கள் ஏற்கலை அப்படிங்கிற விஷயத்தில் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். சீமான் அவர்கள் மட்டுமல்ல, பலர் பெரியார் மேலே வந்து ஒரு விமர்சனங்கள் வைத்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் சீமான் அவர்கள் பேசும்போது மட்டும் அது ஒரு பேசு பொருளாக மாறுகிறது. இப்போ என்ன கருத்துன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பகுத்தறிவு, மூட நம்பிக்கை, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பற்றியும் பெரியார் அவர்கள் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கிறார், சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறது நாம் அனைவரும் அறிந்த விஷயமேவும். உண்மையிலேயே பகுத்தறிவு, மூட நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து நாம் விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும், அது எந்த விதமான மாற்ற கருத்தும் கிடையாது. ஆனால் இப்படி பகுத்தறிவையும் விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய இந்த மாதிரி ஒரு சில சிந்தனை உள்ள ஒரு சில விஷயங்களையும் நடைமுறைப்படுத்த வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வச்ச பெரியார் அவர்களுடைய கொள்கைகளை கொஞ்சம் கூட மதிக்காமல் இன்னைக்கு அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மக்கள்கள் தான் இன்னைக்கு இருக்காங்க. புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட தமிழக வெற்றி கழகம், அந்த கட்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரியார் அவர்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்ட, அதாவது கடவுள் நம்பிக்கையை தவிர மீது எல்லாத்தையுமே நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்ன விஜய் அவர்கள் பெரியார் அவர்களுக்கு மாலை அணிவித்து வந்து பார்த்தீங்கன்னா மரியாதை செலுத்தி இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியும் வந்து வந்திருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெரியார் அவர்களுடைய உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி இருக்கிறார். கீ வீரமணி அவர்கள் அவருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரியார் அவர்களுக்கு மாலை அணிவித்து அவருடைய பிறந்தநாள் அன்னைக்கு மரியாதை செலுத்தியிருக்கிறார். எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி கே பழனிசாமி அவர்களும் பெரியார் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கிறார்கள். சரிப்பா, இதில் என்னப்பா உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, முக்கியமாக பெரியார் அவர்கள் சொன்ன பல பகுத்தறிவு சிந்தனைகளில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, உண்மையான மரியாதை அப்படிங்கிறது நீங்கள் எனக்கு செலுத்தணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, என்னை மரியாதை செய்ய வேண்டும் என்றால் என் சிலைக்கு பூ மாலை போடாதீர்கள், சாதி ஒழிக்கவும் மூட நம்பிக்கையை ஒழிக்கவும் கல்வியை எல்லோருக்கும் கொடுக்கவும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பெரியார் அவர்கள் வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு. அப்போது சாதியை ஒழிக்கணும், மூட நம்பிக்கையை ஒழிக்கணும், அதுக்கு நீங்கள் அனைவருக்குமே கல்வியை கொடுங்கள் அப்படின்னு சொல்லி பெரியார் அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்போ பெரியார் அவர்களுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நபராக இருந்தால் இதே பெரியார் அவர்களுக்கு மரியாதை செலுத்தணும் அப்படிங்கிற ஒரு விதமாக இன்னைக்கு, அதாவது அந்த பெரியார் அவர்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு கல்வியை இலவசமாக கொடுப்பதற்கு தேவையான முழு முயற்சியில் இப்போ இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் இறங்கி இருக்கலாம். இல்லை விஜய் அவர்கள் நீட் தேர்வுக்கு பயிற்சி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இலவசமாக ஒரு நீட் பயிற்சி மையம் ஒன்று ஆரம்பித்து இன்னைக்கு வந்து பொதுமக்களுக்கு பயன்பாட்டுக்கு கொடுத்துருக்கலாம். கல்வியில் படித்து கஷ்டப்படக்கூடிய மாணவர்களுக்கு ஆதரவாக இருக்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு முயற்சியை வந்து செய்திருக்கலாம். அப்படி எதுவுமே செய்யாமல் எதை செய்ய வேணான்னு அந்த பெரியார் அவர்கள் சொன்னாரோ அந்த விஷயத்தவே செஞ்சுட்டு அதே பெரியாரை கொள்கை தலைவராக எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு பெரிய முரண்பாடுன்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது. இங்கே வந்து திராவிடம் அப்படிங்கிறது ஒரு மாயை, திராவிடம் என்பது தமிழர்களை வீழ்த்தப்படுவதற்காக பண்ண ஒரு சூழ்ச்சி அப்படிங்கிற விஷயத்தை புரிந்து கொண்ட சீமான் மற்றும் தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள் சீமான் பக்கம் நிற்கிறார்கள். ஆனால் திரா பெரியார் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை பயன்படுத்தி, திராவிடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பயன்படுத்தி அரசியல் லாபத்துக்காக நம்ம எடுத்துக்கொள்வோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு மூன்று கட்சி சார்ந்தவர்களும், திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இப்போ தமிழக வெற்றி கழகம். ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தில் திராவிடம்னு இல்லைனாலும் தமிழகங்கிற வார்த்தையை பயன்படுத்தி தமிழர்களையே ஏமாற்றக்கூடிய ஒரு சூழ்ச்சியான செயலாக வந்து விஜய் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான். இங்கே வந்து நான் புதிதாக கட்சி ஆரம்பிக்கப்பட்டு உள்ளே வந்திருக்கிறதுனால விஜய் அவர்களை முன்னிறுத்தி ஒரு தகவல் நான் வந்து பயன்படுத்துகிறேன். இப்போது ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், நம்மளுடைய முதலமைச்சர், அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி விஜய் அவர்களாக இருக்கட்டும், கல்வியை கொடுத்து மூட நம்பிக்கையிலிருந்து மக்களை வெளியே கொண்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. சிறப்பு. அப்படிங்கிறப்ப பெரியார் சிலைக்கேவும் மாலை அணிவித்து அவருக்கே நீங்கள் மலர் தூவி அவர் சொன்ன கருத்தவையும் தூக்கி போட்டு இந்த மீதி மிதிச்சுட்டு கடைசியில் பெரியார் எங்கள் கொள்கை தலைவர்னு சொல்லி இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் அனைவருக்குமே ஒரு தவறான முன்னுதாரணமாக நின்று கொண்டு போயிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது தான் மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்போது தமிழ், தமிழ்நாடு, தமிழர்களுடைய வரலாறு, தமிழர் தேசியம் இது எல்லாமேவும் திட்டமிட்டு திரிக்கப்பட்டு மறைக்கப்பட்டு தகுதியுள்ள ஒரு சில தலைவர்களுக்கு தேவையான மரியாதைகள் போய் சேர்வது இல்லை அப்படிங்கும்போது தான் செந்தமிழன் சீமான் போன்ற நபர்கள் இதை மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு களத்துக்கு வராங்க. இப்போது சினிமா கவர்ச்சி மட்டுமே நாடை ஆள்வதற்கான தகுதி இல்லை. நம்ம நாடு தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் பேசக்கூடிய தமிழ் மொழி நீங்கள் பேசுவீங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு திரைப்படத்தை தமிழ் மொழியில் நடித்து நீங்கள் அந்த திரைப்படத்தை வணிகமாக்குவீங்க, வியாபாரமாக்குவீங்க. ஆனால் அந்த தமிழ் மொழிக்கு ஒரு ஆபத்துன்னா அந்த தமிழ் மொழியை காப்பாற்றுறதுக்கு வரமாட்டீங்க. மேடைதோறும் தொண்ணூற்றி ஒம்பது சதவிகிதம் ஒரு எந்த ஒரு கலப்பின வார்த்தைகளும் இல்லாமல் தமிழ் மேடையில் பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சியினர் எடுக்கக்கூடிய முயற்சி எங்கே இருக்குன்னு தெரியுதா உங்களுக்கு? நீங்கள் மேடையில் பேசும்போது தமிழர்கள் தமிழர்களுடைய பண்பாடு வரலாறை காப்பாற்றணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அங்கே போய் தமிழையும் ஆங்கிலத்தையும் கலந்து பேசுகிறீங்களே, நண்பா அப்படிங்கிறது ஒரு தமிழ் வார்த்தைன்னு எடுத்துக்கலாம். நம்பீஸ் அப்படிங்கிறது எந்த தமிழில் நண்பி அப்படிங்கிறது இருக்குன்னு எனக்கு தெரியல. அப்போது அண்ணன், தங்கை, தமக்கை, தோழி, சகோதரன், சகோதரி, இப்படி பல வார்த்தைகள் இருக்கும்போது ஏன் வந்து மேடை பேச்சில் கூட தமிழை பயன்படுத்துவதற்கு, சரியான முறையில் பயன்படுத்துவதற்கு ஒரு முயற்சிகளை நீங்கள் வந்து எடுக்கிறது இல்லை? அப்போது இங்கே வந்து தமிழும் தமிழர்களும் அவர்களுடைய மொழியும் அவர்களுடைய அடையாளமும் எண்பது சதவீதம் பக்கத்தில் இங்கு அழிக்கப்பட்டாகிவிட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சிருந்தும் சிறிதாக துளிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையை இன்னைக்கு வந்து தமிழ் தேசியம் என்ற பெயரில் தமிழ்நாட்டில் விதைத்துக் கொண்டிருக்கிறார் செந்தமிழன் சீமான் அவர்கள். அப்பேற்பட்ட போராட்ட களம் கொண்ட ஒரு எண்ணம் கொண்ட ஒரு மனிதனின் ஒரு முயற்சியோட கூட நின்று இதே தமிழ்நாட்டையும் தமிழ்நாடு மக்களையும் காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாமல் கொஞ்சம் கூட யோசிக்காம அப்பட்டமாக திராவிடத்தை கொண்டு வந்து தூக்கி முன்னால் நிறுத்திக்கிட்டு இதே தமிழர்களை ஏமாற்றுவதற்காக வந்து நின்றுட்டு இருக்கக்கூடிய இன்னொரு திராவிடம் சேர்க்காத ஒரு திராவிட கட்சி தான் இங்கே தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சி இருந்து கொண்டிருக்கிறது. ரசிகர்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் நான் என்ன ஒரு கோரிக்கையை வைக்கிறேன் அப்படின்னா, நம்ம எந்த மாதிரி ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து இஸ்ரேலில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், ஈழத்தில் நடந்த ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், நாம் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடத்துல இன்றைக்கி தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து வட இந்தியர்கள் நிறைய பேர் வந்து இங்கே தங்கி ஓட்டுரிமை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது எவ்வளோ பெரிய ஆபத்துகரமான ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறத உணரணும். எதிர்காலத்தில் வரக்கூடிய ஒரு ஆபத்தை முன்கூட்டியே கணிச்சு அந்த விஷயத்தை வந்து நாம் வந்து சரிப்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து ஒரு தொலைநோக்கு சிந்தனை அப்படின்னு சொல்லுவாங்க. மது அப்படிங்கிற ஒரு போதையை பயன்படுத்தி இன்றைக்கி ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் நம்மளை யோசிக்க விடாமல் மலுமட்டையாக வைத்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி சினிமா என்னும் ஒரு போதையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அவங்கள பார்க்கும்போது விஜய் அவர்கள் மீது நடம் நடனத்தின் மீது, அவர்களுடைய நடிப்பின் மீது, அவருடைய வசனத்தின் மீது இருக்கக்கூடிய ஈர்ப்பின் பால் உண்மையிலேயே நம்ம என்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோங்கிற விஷயத்தை நீங்கள் மறந்துடுறீங்கன்னு நினைக்கிறேன். உடல் நலத்தில் கூடிய ஒரு நோயை சரி பண்ணும்போது ஒரு மருந்து கொடுப்பாங்க, ரைட்? மயக்க மருந்து இல்லை மத மதப்பு மருந்துன்னு சொல்லுவாங்க, அனஸ்தீசியா அப்படின்னு சொல்லுவாங்க. அது உள்ளே கொடுத்தாச்சுன்னா நம்ம கத்தி வச்சு வெட்டி ஒட்டி எந்த ஒரு விதமான ஒரு ஆப்ரேஷன் பண்ணால் கூட அவங்களுக்கு வந்து வலி தெரியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு பிறகு அந்த வலி வேதனையும் இருக்கும். அதே மாதிரி சினிமா மோகம் அப்படிங்கிறது விஜய் மேல் அவர்கள் இருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறது ஒரு பதின் வயது ஆண் மற்றும் பெண்ணுக்கும் இருவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்புன்னு சொல்லலாம். அதாவது இன்ஃபாக்சுவேஷன், அது மெச்சூரிட்டி கிடையாது. இன்ஃபாக்சுவேஷன் ஒரு ஈர்ப்பின் காரணத்தினால். எப்படி இளம் வயதில் இருக்கக்கூடிய ஒரு சில பேர்த்துக்கு வந்து வேணாண்டா, அந்த பையனுடைய குணாதிசயம் சரியில்லை, அவனோட நடவடிக்கை சரியில்லை, உனக்கு வந்து திருமணம் பண்ணுறதுக்கான வயசு இது இல்லை, உனக்கான நேரம் இருக்குன்னு சொல்லி ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அறிவுரை கூறினா பிள்ளைகளுக்கு பிடிக்காதோ, அதே மாதிரி இன்றைக்கி விஜய் அவர்களை ரசிகர்களாக பார்க்கக்கூடிய பலருக்கு இன்றைக்கி விஜய் அவர்கள் முன்னெடுக்கும் அரசியல் எந்த அளவுக்கு தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் ஆபத்தானது அப்படிங்கிற விஷயத்தை வந்து இங்கே நாங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு கசப்பாகத்தான் தெரியும். ஆழ்ந்து சிந்திச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பாக புரியும். ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் பலர் சிந்தித்து எவ்வளோ பெரிய ஆபத்தை நோக்கி போய் கொண்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சிந்திக்கிறவர்கள் அனைவரும் சீமானுக்கு ஆதரவாக விவசாய சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். அதே போன்று எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்லி நமக்கு இருக்கக்கூடிய நாலேஜை பயன்படுத்தி அந்த இன்ஃபர்மேஷனை சரி செய்து வேலிடேட் பண்ணி என்ன முடிவு அப்படிங்கிற விஷயத்தை நாம் எடுக்கணும். நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறது நம்ம கையில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அது நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. ஆனால் அதெல்லாம் கேட்டுட்டு நாம் எந்த விஷயத்தை முன்னெடுத்து செயல்முறைப்படுத்துகிறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய பொறுப்பாகிறது. அதனால் இங்கே சிந்திக்க வேண்டிய கட்டாயமும் காலகட்டமும் வந்திருக்கிறது. பெரியாரை மதிக்கும் விஜய், ஸ்டாலின் மற்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெரியாரை மதிக்கிறீர்கள், அவருடைய கொள்கையை தூக்கி போட்டு மிதிக்கிறீர்கள். இதுதான் உண்மை. மற்றும் இன்னொரு காணொலி சந்திப்போம். இதான் முதல் முறை பீமன் வளவியை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிங்க. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம்.